அதிகாரி பெருமக்களுக்கு வணக்கங்க. உங்களை தலைவணங்கி கேட்டுக்கிறேங்க. இது UrapakkamAnjukan Paalam, Anjukan Paalam மற்றும் அதனை ஒட்டி உள்ள ரோட்டின் நிலைங்க. பாருங்க, இந்த ஒரு மழை பெய்தா கூட இந்த ரோட்டின் நிலை, இந்த இடத்தின் நிலை ரொம்ப மிகவும் மோசமடைஞ்சு விடுதுங்க. ரொம்ப குளம் மாதிரி தண்ணி தேங்கிடுது. இந்த
அப்படியே போயிடுச்சு.
ஏன் இல்லை எழுதி இல்லை, இந்த நிலைமையில இருக்கு. யாருமே ஒரு முயற்சி எடுக்க மாட்றாங்க. எவ்வளோ பேர் போகிறாங்க, ஏதாவது இதில் போட்டு விடும் பார்ப்போம்.